ஜூபிலி ஆண்டு 2025. கருப்பொருள் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். ஜூபிலி ஆண்டு இலட்சணை. ஜூபிலி ஆண்டு இலட்சணை பற்றிய விளக்கம். ஜேசுவின் சிலுவை. எமது எதிர்நோக்கின் பயணத்தில் நாம் சந்திக்கும் சவால்களில் எமக்கு வலிமை தருவது. நங்கூரம். அலைகள் நடுவே தடுமாறும் வேளையில் எம்மை காக்கும் நம்பிக்கையின் சின்னம். நான்கு மனிதர்கள் உலகின் நாலா திசைகளிலிருந்து சிலுவையின் துணையோடு ஒருவரையொருவர் தாங்கிக் கொண்டு பயணிக்கும் இறைமக்கள் கூட்டம். கொந்தளிக்கும் கடல். எமது எதிர்நோக்கின் பயணத்தின் எம்மை தடுமாற வைக்கும் தனிப்பட்ட வாழ்வின் உலகின் தீமைகளை எதிர்த்து நிற்க உறுதியான நம்பிக்கை வேண்டும். ஜூபிலி ஆண்டை எவ்வாறு அனுசரிப்பது என்பது பற்றி எமது முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்னும் தலைப்பில் ஒரு சுற்றுமடல் வெளியிட்டுள்ளார். ஜூபிலி ஆண்டு எதற்காக? ஜூபிலி ஆண்டு அருளின் காலம். கிறிஸ்துவனுடனான எமது உறவை ஆழப்படுத்த ஒரு அரிய சந்தர்ப்பம். Vatican புனித பேதுரு பெருங்கோவில் உள்ள புனித கதவு. ஜூபிலி கதவு திருப்பயணிகளின் கரைகளை போக்கி புதுவாழ்வுக்குள் நுழைய வைக்கும் புனித வாசல். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இரவு Vatican புனித பேதுரு பெருங்கோவில் உள்ள புனித கதவை திறந்து வைத்து திருத்தந்தை ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து உலகின் எல்லா மறை மாவட்டங்களின் பேராலயங்களிலும் ஆயர்களால் புனித கதவுகள் திறந்து வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் புனித மரியன்னை பேராலய புனித கதவு. ஜூபிலி சிலுவை கிறிஸ்துவின் தியாகப்பலி பெற்று தந்த நம்பிக்கையையும் அன்பையும் அடையாளப்படுத்தும் ஜூபிலி சிலுவை. திரு யாத்திரை தலங்களுக்கு ஆன்மீக பயணம் செய்து எம்மை புதுப்பிக்க சந்தர்ப்பம் தரும் ஜூபிலி ஆண்டு. சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலம், MANNAR புனித மடு அன்னை திருத்தலம். ஒப்புரவு அருட்சாதனம்.
இறைவனின் அளவு கடந்த இரக்கத்தை அள்ளி வழங்கும் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற அழைக்கும் ஜூபிலி ஆண்டு. கிறிஸ்தவ ஒன்றிப்பு. பிரிந்த சகோதரர்களோடும் பிற சமய மக்களோடும் எமது ஒன்றிப்பை ஆழப்படுத்த அழைப்பு விடுக்கும் யூபிலி ஆண்டு. ஏழைகளோடு சகோதரத்துவம். ஏழ்மையில் வாழ்வோரோடும் புறக்கணிக்கப்பட்டவர்களோடும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்த அழைக்கும் ஜூபிலி ஆண்டு. தியான வாழ்வு. Vatican சங்கம் தந்த படிப்பினைகளையும் செப வாழ்வு, நம்பிக்கை வாழ்வு ஆகியவற்றின் அவசியத்தையும் ஆழமாக தியானிக்க அழைக்கும் ஜூபிலி ஆண்டு. நம்பிக்கையின் அடையாளம். அயலவர்களுக்கு நம்பிக்கையின் அடையாளங்களாக வாழ்ந்து அவர்களை உற்சாகப்படுத்த அழைக்கும் ஜூபிலி ஆண்டு. எவரையும் புறக்கணிக்காமல் வாழ்வோம். சிறுவர், இளையோர், பெண்கள், தொழிலாளர்கள், சிறை கைதிகள், வீடிழந்தோர் அனைவரையும் அரவணைக்க அழைக்கும் ஜூபிலி ஆண்டு. ரோமை திருப்பயணம். ஜூபிலி கதவுகளூடாக நுழையும் அரிய வாய்ப்பை பெற ரோமைக்கு அழைக்கும் Vatican தலைமை பீடம். ஜூபிலி ஆண்டு நிறைவு. மறை மாவட்டங்களில் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஆயரின் சிறப்பு திருப்பலியோடும், Vatican இல் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் திகதி திருத்தந்தையின் சிறப்பு திருப்பலியோடும் ஜூபிலி ஆண்டு நிறைவு பெறும். புனித கதவுகள் பூட்டப்படும். பரிபூரண பலன். ஜூபிலி ஆண்டு விடுக்கும் அழைப்புகளை ஆன்மீக வாஞ்சையோடு அனுசரிக்கும் போது உன்னத கொடியாகிய பரிபூரண பலன்களை நாம் அடைகின்றோம். பரிபூரண பலன் என்றால் நாம் கட்டிக்கொண்ட பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெற்று புது மனிதர்களாக விண்ணக பரிசை பெற எம்மை தகுதியுள்ளவர்கள் ஆக்கும் விசேட இறையருளாகும். அடுத்த ஜூபிலி ஆண்டு 2050ஆம் ஆண்டில் ஜூபிலி ஆண்டின் அருள் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதாக. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.